மகா பெரியவா சரணம். வேத வித்தகரும் அனுஷ்டாதாவும் நித்யாக்னி ஹோத்ரியுமான ஒரு வைதிகர் தரிசனத்துக்கு வந்தார். பெரியவா அவரை பற்றி விசாரித்து பேசிக்கொண்டிருந்தார்கள். அவருடைய வைதீக அனுஷ்டானங்களை கொண்டாடினார்கள். அக்னிஹோத்ரி சொன்னார், யாகம் பண்ண போகிறேன், எல்லாம் சித்தமாக இருக்கு, பல பேர் ஆதரவு கொடுக்குறா, யாக பசுக்கள் ஆடுகள் வாங்கணும், நிறைய செலவாகும் போல் இருக்கு, பெரியவா அனுகிரகம் பண்ணணும், யாக பசுக்கள் வாங்க ஸ்ரீமடத்திலேந்து திரவிய சகாயம் செய்யணும். யாகம் செய்ய போவதை கேட்டு தன் ஆசிகளை தெரிவித்து கொண்டார்கள் பெரியவா. நல்ல காரியம் நன்னா நடக்கும், யாகத்திலே பசு ஹிம்சை அஹிம்சைதான், தர்ம சம்மதம்தான். நான் ஒரு சந்நியாசி, என் தர்மம் அஹிம்சா பரமோ தர்ம என்பது. அதனால் சந்நியாசியாகிய நான் யாக பசு வாங்கி கொடுப்பது தர்மம் இல்லை என்று தோன்றுகிறது. ஆகவே யாராவது கிரகஸ்தர்களிடம் போய் திரவிய சகாயம் பெற்று யாகத்தை பூர்த்தி செய்யுங்கள். வந்தவர் ரொம்ப பிடிவாதக்காரர். எப்படியாவது பெரிவாளிடமிருந்து பணம் பெறுவதில் குறியாக இருந்தார். யக்னேஸ்வரன் வைகுண்டத்தில் இல்லை, இதோ சாட்சாத்தாக இங்கே இருக்கார், பெரிவாதான் யக்னேஸ்வரன் என்றெல்லாம் சோஸ்திரம் செய்தார். சாஸ்திரிகளே, உங்களால் முடிந்தால் யாகம் செய்யுங்கள். ஆடு வாங்குவதற்காக ஸ்ரீமடத்திலிருந்து ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன். யக்ஞம் நடத்தணும் என்று முதலிலேயே சொல்லியிருந்தால் சகாயம் செய்திருக்கலாம். நீங்கள் எந்த காரியத்தை சொல்லி கேட்கிறீர்களோ அதற்கு உதவி செய்வது சந்நியாச தர்மம் இல்லை என்று கண்டிப்பாக சொன்னார். வந்தவருக்கு ஏமாற்றம்தான் என்றாலும் தவறு தன்மேல் என்பதால் ஓரளவு சமாதானத்துடன் சென்றார் என்று சிஷ்யர்களுக்கு தோன்றிற்று. சொன்னவர் ஸ்ரீமடம் பாலு அவர்கள். தொகுத்தவர் டி எஸ் கோதண்டராம சர்மா அவர்கள். தட்டச்சு வரகூரா நாராயணன் அவர்கள். நன்றி.